Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் காமராசர் வர பார்த்தாச்சு. இப்போ அடுத்த டாபிக் ம. பொ. சிவஞானம். ம. பொ. சிவஞானம் அப்படிங்கிறது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா, 10ஆம் வகுப்பு உரைநடையில் இயல் 7இல் சிற்றகல் ஒளி அப்படிங்கிற பாடத்தலைப்பில் ம. பொ. சிவஞானம் பற்றி இருக்குது. இன்றைக்கி அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ம. பொ. சிவஞானம் அவர்களுடைய ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். இது என்ன புக்கு அப்படின்னா டேஃப் புக்கு, செந்தமிழ் புக்கு. 9th 10த்துக்குள்ள புக்கு செந்தமிழ் புக்கு, 6th to 8த்துக்குள்ள புக்கு பைந்தமிழ் புக்கு டேஃப்க்கு. இப்போ ம. பொ. சிவஞானம் அவர்களுடைய ஆசிரியர் குறிப்பு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ம. பொ. சிவஞானம் பிறந்த ஊர் எங்கே அப்படின்னா சால்வன் குப்பம், 1000 விளக்கு வட்டம், சென்னை. இவருடைய காலம் ஜூன் 26, 1906 முதல் 1995. பெற்றோர் பொன்னுசாமி, சிவகாமி. இயற்பெயர் ஞானப்பிரகாசம். ஞானப்பிரகாசத்தை சிவஞானி என்று அழைத்த முதியவர் சரபையர். ஞானப்பிரகாசத்தை சிவஞானி என்று அழைத்த முதியவர் யார் அப்படின்னா சரபையர். சிலம்பு செல்வர் என போற்றப்படும் ம. பொ. சிவஞானம் ஒரு விடுதலை போராட்ட வீரர். சிலம்பு செல்வர்னு யார் அழைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது சிலம்பு செல்வர்னு யாரை போற்றப்படுறாங்க அப்படின்னா ம. பொ. சிவஞானம். ம. பொ. சிவஞானம் ஒரு விடுதலை போராட்ட வீரர். சட்டமன்ற மேலவை உறுப்பினராக பதவி வகித்த ஆண்டு எப்போ அப்படின்னா 1952 முதல் 1954. சட்டமன்ற மேலவை தலைவராக பதவி வகித்த ஆண்டு 1972 முதல் 1978. தமிழரசு கழகத்தை தொடங்கியவர். சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு 1996. சிற்றகல் ஒளி என்ற இக்கட்டுரை ம. பொ. சிவஞானத்தின் எனது போராட்டம் என்னும் தன் வரலாறு நூலிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. சிற்றகல் ஒளிங்கிறது இந்த பாடத்துடைய தலைப்பு. இந்த கட்டுரை ம. பொ. சிவஞானத்தின் எனது போராட்டம் என்னும் தன் வரலாறு நூலிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. தன் வரலாறுங்கிற நூல் வந்து அந்த புக்கோட பேர் எனது போராட்டம். எனது போராட்டம்ங்கிற தன் வரலாறுங்கிற நூலில் இருந்து சிற்றகல் ஒளி அப்படிங்கிற கட்டுரை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு ம.பொ.சிக்கு சிலை அமைத்துள்ள இடங்கள் எங்கே அப்படின்னா திருத்தணி, சென்னை, தியாகராய நகர். அடுத்து ஆஸ்திரியா நாட்டின் தலைநகரம் என்ன அப்படின்னா வியன்னா. வியன்னாவில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்தில் பேபி பிரஸ்தாலில் எழுதப்பட்ட அரிய கையெழுத்து சுவடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சுவடி சேர் நாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டில் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையிலான வணிக ஒப்பந்தம் கிபி 2ஆம் நூற்றாண்டின் இடைப்பகுதி ஏற்படுத்தி கொள்ளப்பட்டது.
இந்த கையெழுத்து சுவடி சேர நாட்டு துறைமுகமான முசிறியில் வாழ்ந்த தமிழ் வணிகருக்கும் எகிப்து நாட்டில் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் வாழ்ந்த கிரேக்க வணிகருக்கும் இடையிலான வணிக ஒப்பந்தம் தான் இந்த கையெழுத்து சுவடி. தெரிந்து தெளிவோம்னு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சிலம்பு செல்வர் ம.பொ.சியின் கூற்று. சிலம்பு செல்வர் யார் அப்படின்னா ம.பொ.சி. இவருடைய கூற்று, நான் சிலப்பதிகார காப்பியத்தை மக்களிடம் கொண்டு செல்ல காரணம் இந்திய தேசிய ஒருமைப்பாட்டிற்கு கேடில்லாத வகையில் தமிழினத்தை ஒன்றுபடுத்த எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு பயன்படக்கூடிய ஒரு இலக்கியம் தமிழில் ஒன்றென்றால் அது சிலப்பதிகாரத்தை தவிர வேறு இல்லை என்று உறுதியாக கூறுவேன். தமிழினத்தின் பொது சொத்து சிலப்பதிகாரம். தமிழினத்தின் பொது சொத்து என்னது அப்படின்னா சிலப்பதிகாரம். எனவே தான் தமிழகத்தின் பட்டி தொட்டி எங்கும் சிலப்பதிகார மாநாடுகள் நடத்தினோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா ம.பொ.சி சொல்லியிருக்கார். அடுத்து இந்த பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் ம.பொ.சி பற்றி. ம.பொ. சிவஞானம் தன் வரலாறு. இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் மிகவும் சிறப்புடைய ஆண்டு எது அப்படின்னா 1906. காந்தியடிகள் சத்தியாகிரகம் எனும் அறப்போரை தென்னாப்பிரிக்காவில் தொடங்கிய ஆண்டு 1906. வ.உ. சிதம்பரனார் அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கிய ஆண்டு 1906. வ.உ. சிதம்பரனார் ஆங்கிலேயருக்கு எதிராக சுதேசி கப்பல் நிறுவனம் தொடங்கியிருக்கிறாரு. எந்த ஆண்டு அப்படின்னா 1906. ம.பொ. சிவஞானம் பிறந்த ஆண்டு என்னைக்கு அப்படின்னா 1906 ஜூன் 26. வறுமையால் இழந்த கல்வி. ம.பொ. சிவஞானத்தின் கல்வி வறுமையின் காரணமாக 3ஆம் வகுப்புடன் முற்று பெற்றது. 3ஆம் வகுப்பிற்கு அந்த நாளில் தேவைப்பட்டவை தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிப்பாடங்கள் தான். செவிச்செல்வம். ம.பொ. சிவஞானத்தின் இலக்கிய பயிற்சிக்கான பால பாடங்களாக அமைந்தவை அன்னை பயிற்றுவித்த பாடல்கள். இலக்கிய பயிற்சிக்கு பால பாடங்கள் எது அப்படின்னா அவருடைய அன்னை பயிற்றுவித்த பாடல்கள் தான். ம.பொ.சியின் அன்னை பாடும் பாடல்கள் எது அப்படின்னா அல்லி அரசாணி மாலை, பவளக்கொடி மாலை ஆகிய அம்மானை பாடல்கள். ம.பொ.சி இலக்கிய அறிவை பெற்றது அம்மானை பாடல்களை பாடி பாடி பிள்ளை பருவத்தில். பிள்ளை பருவமாக இருக்கப்ப அம்மான பாடல்களை பாடியிருக்கிறாரு. சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலம், பாடல்களை பாடுவதன் மூலமும் சொற்களை கேட்பதன் மூலமும் இவருக்கு இலக்கிய அறிவு பெற்றிருக்கிறார். ஒருவர் அறிவு விளக்கம் பெறுவதற்கு ம.பொ.சி கூறும் இரண்டு வழிகள் என்ன அப்படின்னா கல்வி, கேள்வி. அறிவு விளக்கம் பெறுவதற்கு ம.பொ.சி கூறும் இரண்டு வழிகள் கல்வி, கேள்வி. ம.பொ.சி கேள்வி ஞானத்தை பெறுவதில் ஆர்வம் காட்டினார். இவர் கேள்வி ஞானத்தை பெருக்கிய பெருமை திருப்பாதிரி புலியூர் ஞானியாரடிகளையே சாரும். கேள்வி ஞானத்தை பெருக்கிய பெருமை யாரை சாரும் அப்படின்னா திருப்பாதிரி புலியூர் ஞானியாரடிகளையே சாரும். சித்தர் பாடல்களை விரும்பி படித்து மனனம் செய்தார். சித்தர் பாடல்களை இவர் விரும்பி படித்து மனப்பாடம் செஞ்சிருக்கிறார்.
புத்தக பித்தன் ம.பொ.சி. ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்திய விடுதலை போராட்டத்தில் ம.பொ. சிவஞானம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி செவிச்செல்வம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் இருக்க அடுக்கடுத்து புத்தக பித்தன். இயன்றவரை தாய்மொழியிலேனும் நல்ல புலமை பெற்றிட வேண்டும் என்று விரும்பி அதற்காக இடைவிடாது முயன்று வந்திருக்கிறேன். சுருங்கச் சொன்னால் என் அறியாமையுடன் கடும் போர் நடத்தியிருக்கிறேன் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? ம.பொ.சி. உணவுக்காக வைத்திருக்கும் பணத்தில் புத்தகங்களை வாங்கிவிட்டு பல வேளைகளில் பட்டினி கிடந்தவர் யார் அப்படின்னாலும் ம.பொ.சி. என்னுடைய வாழ்நாளில் நானாக முயன்று சேர்த்து வைத்துள்ள சொத்துக்கள் என்னிடம் உள்ள பல்லாயிரக்கணக்கான நூல்களை தவிர வேறு இல்லை அப்படின்னு சொன்னதும் ம.பொ.சி. அடுத்து பேராய கட்சி, காங்கிரஸ் கட்சி. காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1931. போராட்டம் செய்தவர்கள் பேராய கட்சிக்காரர்கள். காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின்படி அனுமதிக்கப்படாதது அந்நிய துணிக்கடை மறியல். தீண்டாமை விலக்கு, கதர் விற்பனை ஆகியவற்றில் பேராய கட்சிக்காரர்களை ஈடுபடுத்தியது கட்சி தலைமை. ம.பொ. பேராய கட்சியால் நடத்தப்பட்ட ஊர்வலங்களிலும் கதர் விற்பனையிலும் கலந்து கொண்டார். ம.பொ.சி பேராய கட்சியில் நடத்தப்பட்ட ஊர்வலங்களிலும் கதர் விற்பனையிலையும் கலந்திருக்கிறார். காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1931 நடந்திருக்கு. போராட்டம் செய்தவர்கள் யார் அப்படின்னா பேராய கட்சிக்காரர்கள். காந்தி இர்வின் ஒப்பந்தம்படி அனுமதிக்கப்படாதது எது அப்படின்னா அந்நிய துணிக்கடை மறியல், தீண்டாமை விலக்கு, கதர் விற்பனை ஆகியவற்றில் பேராய கட்சிக்காரர்கள் ஈடுபடுத்தியது கட்சி தலைமை. கட்சி தலைமை தீண்டாமை விலக்கு, கதர் விற்பனை ஆகிய பேராய கட்சிக்காரர்களை ஈடுபடுத்தியிருக்காங்க. அடுத்து ம.பொ.சி பேராய கட்சியால் நடத்தப்பட்ட ஊர்வலங்களையும் கதர் விற்பனையிலும் கலந்து கொண்டிருக்கிறார். அடுத்து 6 மாத கடுங்காவல். 30/9/1932 தமிழா துள்ளியெழு என்னும் தலைப்புடைய துண்டறிக்கையை மக்களிடம் வழங்கியதற்காக சிறையிடப்பட்டார். ம.பொ.சி எப்போ சிறையிடப்பட்டிருக்கார் அப்படின்னா 30/9/1932 தமிழா துள்ளி என்னும் தலைப்புடைய துண்டறிக்கையை மக்களிடம் வழங்கியிருக்கிறார். அதுக்காக அவர் சிறையில் அடைச்சிருக்காங்க. பாண்டியன் ஆண்ட பெருமை, சோழன் ஆண்ட சிறப்பு, சேரன் ஆண்ட மாண்பு ஆகியவற்றை கூறி அருமை தமிழ்நாடு ஆங்கிலேயருக்கு அடிமைப்பட்டிருந்த சிறுமையை கூறி விடுதலை போரில் ஈடுபட வருமாறு தமிழருக்கு அழைப்பு விடுத்தார். இவ்வழைப்பை இவரும் இவரின் தோழர்களும் சேர்ந்து நூற்றுக்கணக்கான பிரதிகளை கையாலே எழுதினார்கள். இதனால் வழக்கு தொடரப்பட்டு 3 மாத கடுங்காவல் தண்டனையும் 300 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. கட்ட தவறினால் மேலும் 3 மாத கடுங்காவல். ம.பொ.சி 6 மாதம் கடுங்காவலை அனுபவித்தார். சிறையில் வேளா வேளைக்கு உணவு கிடைத்ததால் 6 மாத காலத்திற்கு வாழ்க்கை போராட்டத்திலிருந்து விடுதலை பெற்றுவிட்டேன் அப்படின்னு யாருக்கு சொல்லியிருக்கா? ம.பொ.சி. சிறையில் சி வகுப்பு உணவுதான் என்றாலும் அடிக்கடி பட்டினியை சந்தித்தவனுக்கு அதுவே அமுதந்தானே. ஆனால் குடும்பத்தின் அவல நிலை நினைவுக்கு வந்த போதெல்லாம் சிறையில் மன நிறைவோடு உண்ண முடியாதவன் ஆனேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ம.பொ.சி. இந்தியாவை விட்டு வெள்ளையனே வெளியேறு என்ற தீர்மானத்தை பம்பாயில் காங்கிரஸ் கட்சி நிறைவேற்றிய ஆண்டு எப்போ அப்படின்னா 1942 ஆகஸ்ட் 8.
ம.பொ.சி வேலூர் சிறையில் கண்ட தென்னக தலைவர்கள். ம.பொ.சி வேலூர் சிறையில் கண்ட தென்னக தலைவர்கள் யார் அப்படின்னா காமராசர், தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம். இந்த 3 பேரையும் தென்னக தலைவர்கள். இவங்க 3 பேரையும் வேலூர் சிறையில் பார்த்துருக்கிறார். ம.பொ.சி வேலூர் சிறையிலிருந்து அமராவதி சிறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். கோடை காலத்தில் 120 பாகை அளவில் வெயில் உள்ள பகுதியில் மின்விசிறி கூட இல்லாமல் மிகவும் கடினமாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் சிறைக்கு 6 மாத கடுங்காவல் சென்றிருக்கிறார். அங்கே யாரை பார்த்துருக்கார் அப்படின்னா காமராசர், தீரர் சத்தியமூர்த்தி, பிரகாசம் அப்படிங்கிறவங்க வேலூர் சிறையில் பார்த்துருக்காங்க. அப்புறம் வேலூர் சிறையிலேருந்து அமராவதி சிறைக்கு மாற்றிருக்காங்க. கோடை காலத்தில் அவர் என்ன செஞ்சுருக்கார், மின்விசிறி ஃபேன் கூட இல்லாமல் அந்த பகுதியில் இருந்தது மிகவும் கடினமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்கார். தமிழகம் பற்றிய கனவு. சென்னை மாநகரில் விடுதலை விழா கொண்டாடப்பட்ட நாள் 15 ஆகஸ்ட் 1947. அனைவரும் ஆசிரியர் மங்கலங்கிழார் 55 வயது பெரியவர் அழைப்பை ஏற்று வடக்கெல்லைக்கு சென்றனர். அடுத்து ஆந்திர தலைவர்கள் சித்தூர் மாவட்டத்தை ஆந்திராவுடன் இணைக்க விரும்பினர். வடக்கெல்லை தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து தமிழர்கள் கொள்ள செய்தவர் தமிழாசான் மங்கலங்கிழார். வடக்கெல்லை தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து தமிழ் உணர்வு கொள்ள செய்தவர் யார் அப்படின்னா தமிழாசான் மங்கலங்கிழார். வடக்கெல்லை போராட்டம் தொடங்கிய இடங்கள் எங்கே அப்படின்னா சித்தூர், புத்தூர், திருத்தணி. அடுத்து தமிழரசு கழகம் தமிழர் மாநாடு நடத்திய இடங்கள் சென்னை, திருத்தணி. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ம.பொ.சி, மங்கலங்கிழார், விநாயகம், ES Thiagarajan, Rashid இவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டு சிறையிலே உயிர் துறந்தவர்கள் யார் அப்படின்னா திருவாலங்காடு கோவிந்தராசன், ராஜமுந்திரி சிறை. மாணிக்கம் அப்படிங்கிறது பழனி சிறை. போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. எந்த போராட்டம் அப்படின்னா வடக்கெல்லை போராட்டம். அந்த போராட்டத்தில் யார் சிறையிலேயே உயிர் பிரிஞ்சிருக்கு அப்படின்னா ராஜமுந்திரி சிறையில் திருவாலங்காடு கோவிந்தராசன் என்பவரும் பழனி சிறையில் மாணிக்கம் என்பவரும் உயிர் திறந்திருக்கிறாங்க. மத்திய அரசால் அமைக்கப்பட்ட மொழிவாரி ஆணையத்தின் தலைவர் யார் இருந்திருக்கா அப்படின்னா சர்தார் KM Panikkar. மொழிவாரி ஆணையம் சித்தூர் மாவட்டம் முழுவதையும் ஆந்திராவிற்கு கொடுத்துவிட்டது. மாலவன் குன்றம் போனால் என்ன, வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் என்று முழங்கியவர்கள் ஒருவர் யார் அப்படின்னா ம.பொ.சி. மீண்டும் போராட்டம் தொடங்கியதன் விளைவாக படாஸ்கர் ஆணையம் அமைக்கப்பட்டு திருத்தணி வரை உள்ள தமிழ் நிலங்கள் மீட்கப்பட்டன. இதுதான் தமிழகம் பற்றிய கனவு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சென்னையை மீட்டெடுத்தல்.
ஆந்திர மாநிலம் பிரியும் போது அதன் தலைநகராக சென்னை இருக்க வேண்டும் என்று ஆந்திர தலைவர்கள் விரும்பினார்கள். தலைநகரை காக்க தன் முதலமைச்சர் பதவியையும் துறக்க முன்வந்தவர் யார் அப்படின்னா ராஜாஜி. சென்னை தலைநகரை காக்க தன் முதலமைச்சர் பதவியை துறக்க முன்வந்தவர் ராஜாஜி. சென்னை மாகாணத்திலிருந்து பிரிந்து ஆந்திரம் அமைவதாக ஏற்படுத்தப்பட்ட ஆணையம் வாஞ்சு ஆணையம், ஒரு நபர் ஆணையம். எது அப்படின்னா வாஞ்சு ஆணையம். நீதிபதி வாஞ்சு தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் ஆந்திராவின் தலைநகராக சென்னை இருக்க வேண்டும் என்று இடைக்கால ஏற்பாட்டினை பரிந்துரைப்பதாக அதிகாரப்பூர்வமற்ற கருத்துக்கள் நிலவியது. மாநகராட்சியின் சிறப்பு கூட்டம் ஒன்று அப்போதைய மாநகர தந்தை செங்கல்வராயன் தலைமையில் கூட்டி சென்னை பற்றிய தீர்மானம் ஒன்றை முன்மொழிந்தது. தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் ம.பொ.சி. இதனால் பிரதமர் நேரு நாடாளுமன்றத்தில் 25/3/1953 நடுவண் அரசின் சார்பாக அதிகாரப்பூர்வமான உறுதிமொழியை வெளியிட்டார். அதன்படி ஆந்திர அரசின் தலைநகரம் ஆந்திர நாட்டின் எல்லைக்குள்ளேயே அமையும் என்று உறுதியளிக்கப்பட்டது. சென்னை தமிழருக்கே என்பது உறுதியானது. இந்த மாதிரி தான் சென்னையை மீட்டெடுத்திருக்கிறாங்க. அதில் ம.பொ.சியோட பங்கு மிக முக்கியமாக அமைஞ்சிருக்கு. அதாவது தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று முழங்கியவர் ம.பொ.சி. அடுத்து மார்ஷல் ஏ நேசமணி வழக்கறிஞர். பணியாற்றியவை நகர்மன்ற தலைவர் நாகர்கோவில், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர். இது வந்து மார்ஷல் ஏ நேசமணியுடைய டீட்டெயில். குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றதால் மார்ஷல் நேசமணி என்று அழைக்கப்பட்டார். குமரி மாவட்ட போராட்டத்தை முன்னெடுத்து சென்றதால் மார்ஷல் நேசமணி என்று அழைக்கப்பட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென் எல்லையாக மாறிய நாள் என்னைக்கு அப்படின்னா 1956 நவம்பர் 1. கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டுடன் இணைந்து தமிழகத்தின் தென் எல்லையாக மாறிய நாள் என்னைக்கு அப்படின்னு கேட்டால் 1956 நவம்பர் 1. இவருடைய நினைவை போற்றும் வகையில் தமிழக அரசு இவருக்கு நாகர்கோவில் சிலையோடு மணிமண்டபமும் அமைத்துள்ளது. யார் அப்படின்னு கேட்டால் மார்ஷல் ஏ நேசமணி. அவருக்கு நாகர்கோவிலை சிலையோடு சேர்த்த மணிமண்டபமும் நாகர்கோவில் சிலையோடு சேர்த்த மணிமண்டபம் யாருக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னா மார்ஷல் ஏ நேசமணி. இவர் ஒரு வழக்கறிஞர். தெற்கெல்லை போராட்டம். தமிழக வடக்கு தெற்கு எல்லை கிளர்ச்சிகளை தமிழக அளவில் தொடங்கி வைத்த கழகம் தமிழக அரசு கழகம். ஆனாலும் கிளர்ச்சியை நடத்தும் பொறுப்பை எல்லைப்பகுதி மக்களிடமே விட்டு வைத்திருந்தார் ம.பொ.சி. அவர்களுள் முதன்மையானவர்கள் பி.எஸ். மணி, ம. சங்கரலிங்கம், நாஞ்சில் மணிவர்மன், பி.ஜே. பொன்னையா. தெற்கெல்லை போராட்டம் நடைபெற்ற ஆண்டு 1953 முதல் 1954. ம.பொ.சி முதன் முதலில் ஈடுபட்ட கிளர்ச்சி தெற்கெல்லை கிளர்ச்சி. ம.பொ.சி முதன் முதலில் ஈடுபட்ட கிளர்ச்சி தெற்கெல்லை கிளர்ச்சி. தெற்கெல்லை கிளர்ச்சி பற்றிய ம.பொ.சியின் முதல் பேச்சு எங்கே அப்படின்னா நாகர்கோயில் நகரின் ஒரு பகுதியான வடிவீசுவரத்தில் வடிவை வாலிபர் சங்கத்தின் ஆண்டு விழாவில் 1946 அக்டோபர் 25 பேசியிருக்கிறார்.
1953, 1954ஆம் ஆண்டுகளில் தெற்கெல்லை பகுதிகளை கேரள திருவிதாங்கூர் முடியாட்சியிலிருந்து மீட்க போராடினார்கள். தெற்கெல்லை கிளர்ச்சியில் திருவிதாங்கூர் ஆட்சி நடத்திய துப்பாக்கி சூடு காரணமாக உயிர் நீத்த தமிழக அரசு கழக தோழர்கள் யார் அப்படின்னா தேவசகாயம் செல்லையா. தெற்கெல்லை கிளர்ச்சியில் திருவிதாங்கூர் ஆட்சி நடத்திய துப்பாக்கி சூடு காரணமாக உயிர் நீத்த தமிழக அரசு கழக தோழர்கள் யார் அப்படின்னா தேவசகாயம் செல்லையா. ம.பொ.சியின் மீது நம்பிக்கை வைத்திருந்தவர்கள் யார் அப்படின்னா நதானியேல், தானுலிங்கம், காந்திராமன். தென் திருவிதாங்கூரில் செல்வாக்கு படைத்தவர் யார் அப்படின்னா நேசமணி. இயற்கையாகவே போர்க்குணம் கொண்டவரும் நேசமணி. திருவிதாங்கூர் ஆட்சி அகன்று கேரள மாநிலம் உருவானது. தமிழர்கள் மிகுதியாக வாழக்கூடிய பகுதிகளான தேவிக்குளம், பீர்மேடு, தோவாளை, அகதீஸ்வரம், கல்குளம், விளவங்கோடு, நாகர்கோயில் ஆகிய பகுதிகளில் தமிழகத்தோடு சேர வேண்டும் என போராட்டத்தை தொடங்கியது தமிழக அரசு கழகம். மேற்கூறிய பகுதிகளுடன் கோவை மாவட்டத்தின் மேற்கு பகுதி, நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கூடலூர், உதகமண்டலம் ஆகியவற்றை பிரித்து கேரளத்துடன் இணைக்க வேண்டும் என கேரளத்தவர் பசல் அலி ஆணையத்திடம் விண்ணப்பித்தனர். தமிழகம் மற்றும் கேரள பகுதிகளை பிரித்து பசல் அலி ஆணையம் நடுவண் அரசுக்கு தந்து பரிந்துரை வெளியான ஆண்டு என்னைக்கு அப்படின்னா 1955 அக்டோபர் 10. பசல் அலி பரிந்துரையின்படி அப்படிங்கிறது சென்னை மாநிலத்தில் உள்ள மலபார் மாவட்டம் கேரளாவில் இணைந்தது. திருவிதாங்கூர்லேருந்து கொச்சி ராஜ்யத்திலிருந்து கல்குளம், விளவங்கோடு, தோவாளை, அகதீஸ்வரம், செங்கோட்டை போன்ற பகுதிகள் தமிழகத்துடன் இணைந்தது. நம்மை விட்டு போன தமிழக பகுதிகள் எது அப்படின்னு கேட்டால் தேவிக்குளம், பீர்மேடு. தமிழகத்தின் வடக்கெல்லை வேங்கட மலையாகவும் தெற்கெல்லை குமரி முனையாகவும் இருக்கிறது என்று கூறும் நூல்கள் புறநானூறு, சிலப்பதிகாரம். தமிழகத்தின் வடக்கெல்லை என்ன மலை அப்படின்னா வேங்கடமலை, தெற்கெல்லை என்னது அப்படின்னா குமரி முனை. இதை பற்றி கூறும் நூல்கள் எது அப்படின்னா புறநானூறு, சிலப்பதிகாரம். இதை படித்தபோது ம.பொ.சியின் நெஞ்சம் இரும்பூது எய்தியது. மலையும் கடலும் ஒரு நாட்டின் இயற்கை எல்லைகளாக அமைவதென்பது அந்த நாட்டின் தவ பயனாகும். அதை ஓரளவேனும் தமிழகம் திரும்ப பெற்றது என் வாழ்நாள் மகிழ்ச்சியாகும். மலையும் கடலும் ஒரு நாட்டின் இயற்கை எல்லைகளாக அமைவதென்பது அந்த நாட்டின் தவ பயனாகும். அதை ஓரளவேனும் தமிழகம் திரும்ப பெற்றது என் வாழ்நாள் மகிழ்ச்சியாகும் என்று கூறியவர் ம.பொ.சி. இதுதான் ம.பொ.சியுடைய டீட்டெயில்.
இதுதான் ம. பொ. சிவஞானத்துடைய full detail. Thank you. Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காயிதே மில்லத் அவர்களுடைய டீட்டெயில் பார்க்க போகிறோம். காயிதே மில்லத், இந்த காயிதே மில்லத் அப்படிங்கிறவர் புக்கில் எந்த புக்கில் இருக்குது அப்படின்னா 7ஆம் வகுப்பு உரைநடை இயல் 3ல் இருக்குது. கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத், இவர் தான் கண்ணியமிகு தலைவர். இப்போ இவருடைய டீட்டெயில் பற்றி பார்க்கலாம். எந்த புக்லேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா டேஃப் புக்கு, பைந்தமிழ், 6th to 8th இருந்துச்சுன்னா பைந்தமிழ் புக்கு. எளிமை, நேர்மை, உழைப்பு, பொறுமை, நாட்டுப்பற்று முதலிய பண்புகளை ஒருங்கே கொண்டு சிறந்து விளங்கியவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். கண்ணியமிகு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். காயிதே மில்லத் பயின்ற கல்லூரி திருச்சி தூய வளனார் கல்லூரி. காயிதே மில்லத்துக்கு தீராத விடுதலை வேட்கையை ஏற்படுத்தியது எது அப்படின்னா காந்தியடிகளின் வேண்டுகோள். தமது கல்வியை விட நாட்டின் விடுதலையே மேலானது என்று எண்ணி ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்து கொண்டவர் காயிதே மில்லத். அவருடைய படிப்பை விட நாட்டின் விடுதலை தான் மேலானது என்று ஒத்துழையாமை இயக்கத்தில் கலந்திருக்கிறார். தொடர்வண்டி, பேருந்து போன்ற பொது போக்குவரத்து ஊர்திகளை பயன்படுத்தியவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். எளிமையின் சிகரம். தம் ஒரே மகனின் திருமணத்தை எவ்வித ஆடம்பரமும் இல்லாமல் மிக எளிமையாக நடத்தி முடித்தவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். மணக்கொடை பெறுவது பெருகியிருந்த அக்காலத்தில் மணக்கொடை பெறாமல் தம் மகனின் திருமணத்தை நடத்தினார். மணக்கொடை பெறாமலே அவர் மகனுக்கு திருமணம் நடத்தி வச்சிருக்கிறார். பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தனி மகிழுந்தில் செல்லாமல் பொது போக்குவரத்து ஊர்திகளையே பயன்படுத்தியவர் காயிதே மில்லத். அவருடைய சொந்த வாகனத்தில் போகாமல் பொது போக்குவரத்து ஊர்திகளை பயன்படுத்தியவர் காயிதே மில்லத். அன்பர் ஒருவர் பரிசளித்த மகிழுந்தை ஏற்க மறுத்து எப்போதும் போல் தொடர்வண்டியிலேயே பயணம் செய்தார். காயிதே மில்லத் சார்ந்திருந்த இயக்கத்தின் சார்பாக பரிசளிக்கப்பட்ட மகிழுந்து மற்றும் பெருந்தொகையை தான் தொடங்கி வைத்த கல்லூரியின் பயன்பாட்டிற்கு அளித்துவிட்டார். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் காயிதே மில்லத். நேர்மை. காயிதே மில்லத் தமது இயக்க அலுவலகத்தில் பணிபுரிந்த பணியாளரிடம் ஓர் உரையையும் பணத்தையும் கொடுத்து அஞ்சல் தலை வாங்கி இந்த உரையில் ஒட்டி அஞ்சலில் சேர்த்து விடுங்கள் என்றார். பணியாளர், ஐயா, நாம் அலுவலகத்திலேயே அஞ்சல் தலைகள் வாங்கி வைத்துள்ளோம், அவற்றிலிருந்து ஒன்றை எடுத்து ஒட்டி விடுகிறேன் என்றார். வேண்டாம், இது நான் தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதம், அதற்கு இயக்க பணத்தில் இருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலைகளை பயன்படுத்துவது முறையாகாது என்று காயிதே மில்லத் கூறினார்.
காயிதே மில்லத் ஒரு போஸ்ட் அனுப்புறதுக்கு ஒரு அஞ்சல் தலையை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு அவருடைய பணியாளர்கிட்ட. ஆனால் அந்த பணியாளர் சொல்லியிருக்காரு, நம்மளுடைய அலுவலகத்திலேயே அந்த அஞ்சல் தலை இருக்குது, அதனால் நம்ம ஏன் வாங்கணும்னு கேட்டிருக்காரு. இவர் அதுக்கு சொல்லியிருக்காரு, இல்லை, நம்ம தனிப்பட்ட முறையில் அனுப்பும் கடிதத்திற்கு நம்மளுடைய பணியாற்றுற இயக்க பணத்திலிருந்து வாங்கப்பட்ட அஞ்சல் தலையை பயன்படுத்துவது முறை இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வேறு அஞ்சல் தலையை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கார். அவ்வளோ நேர்மையாக இருந்திருக்கார். மொழிக் கொள்கை. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாட்டின் ஆட்சி மொழியை தேர்வு செய்வது தொடர்பான கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. மிகுதியான மக்கள் பேசும் மொழியை ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு சாராரும், பழமையான மொழியை ஆட்சி மொழியாக தேர்வு செய்ய வேண்டும் என்று ஒரு சாராரும் பரிந்துரை செய்தனர். பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என்று நான் உறுதியாக சொல்வேன். இன்னமும் விரிவாக சொல்ல வேண்டுமென்றால் திராவிட மொழிகள்தாம் இந்த மண்ணிலே முதன் முதலாக பேசப்பட்ட மொழிகள். அவற்றில் மிகவும் இலக்கிய செறிவு கொண்ட தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். பழமையான மொழிகளில் ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். இவருடைய நாட்டுப்பற்று. 1962ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்டபோது தனது ஒரே மகனை போருக்கு அனுப்ப ஆயத்தமாக இருப்பதாக ஜவஹர்லால் நேருவுக்கு கடிதம் எழுதியவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் அன்புடன் அழைத்தது காயிதே மில்லத். அதாவது அரபு சொல் வழக்கத்தின்படி மக்கள் அவரோட அன்புடன் அழைத்த பெயர் காயிதே மில்லத். காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா சமுதாய வழிகாட்டி. தெரிந்து தெளிவோம். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தந்தை பெரியார். யாரை பற்றி அப்படின்னா காயிதே மில்லத் பற்றி. அரசியல் பொறுப்புகள். காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலம் 1946 முதல் 1952. காயிதே மில்லத் இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராக பணியாற்றினார். இந்தியா விடுதலை பெற்ற பின் காயிதே மில்லத் மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர் என பல பொறுப்புகளில் இருந்து மக்களுக்கு தொண்டு செய்தார். இவருடைய கல்வி பணி. கல்வி ஒன்றுதான் ஒட்டுமொத்த சமூக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று எண்ணியவர் காயிதே மில்லத். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கேற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் காயிதே மில்லத். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா காயிதே மில்லத்.
இவருடைய தொழில்துறை மிக சிறந்த தொழில்துறை அறிவு பெற்றிருந்தவர் காயிதே மில்லத். இந்திய நாட்டின் கனிம வளங்களை பற்றி நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார் யார் அப்படின்னா காயிதே மில்லத். இதனால் இந்திய அரசு கனிம வளங்களை பயன்படுத்தும் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியது. எல்லாரிடமும் வேறுபாடு இல்லாமல் எளிமையாக பழகும் தன்மை கொண்டவராக விளங்கியவர் காயிதே மில்லத். தம் வாழ்நாள் முழுவதும் சமய நல்லிணக்கத்தை பேணி வந்தார். இதுதான் கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத் அவர்களுடைய சமுதாய தொண்டு. Thank you.